பாபா சாஹேப் மனிதாபிமானத்தின் ஆதரவாளர் ஆவார். அவர் எப்போதும் மனிதாபிமானத்தை முன்னிறுத்தி செயல்பட்டார். அமானிதமான எந்த விஷயத்தையும் அவர் நிராகரித்து அதை திருத்த முயற்சித்து எல்லாவற்றையும் அரசியல் முறையில் செய்தார். பாபா சாஹேப் எங்களுக்கு என்ன சொன்னார்? அவருடைய அறிவுரை ஒன்றே, சகோதரர்களே, கல்வி அறிவு பெறுங்கள். மற்றும் ஒரு முறை நீங்கள் கல்வி கற்றால் உலகத்தின் முன் நீங்கள் கண் கண் பார்த்து தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் பேச முடியும். இரண்டாவது மந்திரம், ஒழுங்குபடுத்தப்படுங்கள். மேலும் மூன்றாவது விஷயம், மனிதாபிமானம் காக்க போராடுங்கள், அமானிதமான விஷயங்களுக்கு எதிராக குரல் கொடுத்துங்கள். இந்த மூன்று மந்திரங்கள் இன்றும் நமக்கு ஊக்கத்தை அளிக்கின்றன, நமக்கு ஆற்றலை வழங்குகின்றன. பாபா சாஹேப் அம்பேத்கர் எந்த உணர்வுடன் வேலைகளை செய்தாரோ,
அவர் முழுமையாக பரிசுத்தமான தேசபக்தியாளர்.
சமூக நலத்தில் முழுமையாக ஈடுபட்டிருந்தார். அதனால் எங்களின் உறுதி எப்போதும் இதுவாகவே இருக்கும். தலித், பீடித, சோஷித, வஞ்சித, ஏழை, ஆதிவாசி, கிராமத்தில் வசிப்பவர், குடிசையில் வாழ்பவர், கல்வியின்றி தவிப்பவர், இவர்கள் அனைவருக்கும் ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் பாபா சாஹேப் அம்பேத்கர் எங்களுக்கு எல்லா காலங்களிலும் ஒரு பேருதாரணமாக இருப்பார்.
எங்களுக்கு என்றும் எப்போதும் ஒரு சிந்தனை கூறாக இருக்கிறார். நமது அரசு பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் பங்களிப்புகளை நாடு மற்றும் உலகம் முன் மிகுந்த உறுதியாக கூறியுள்ளது.
எங்கு எங்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் வாழ்ந்தாரோ, நாடு வெளிநாடு அனைத்திலும்
நாங்கள் அந்த உயர்வுகளை
பஞ்ச தீர்த்தமாக மேம்படுத்தியுள்ளோம். மஹூவில் அவர் பிறந்த இடம், நாக்பூரில் உள்ள தீட்சா பூமி,
மும்பையில் உள்ள சைத்திய பூமி, டெல்லியில் உள்ள இடங்களையும்
இறுதி நாட்களை கழித்த இடம் மற்றும் லண்டனில் அமைந்துள்ள அம்பேத்கர் நினைவகம் ஆகியவை மிக முக்கியமானவை. இவை அனைத்தும் வருங்கால சந்ததிகளுக்கு தொடர்ந்து ஊக்கமளித்து அவர்களின் வாழ்க்கையில் பிரேரணையாக இருக்கும்.